கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? கடவுள் இந்த உலகத்தை படைச்சாரு மனிதன் ஆண்டு அனுபவிக்கிறதுக்காக. ஆனா இந்த உலகத்தை நம்ம பாதுகாக்கிறோமா, இல்லைனா அதை நம்ம கஷ்டப்படுத்துகிறோமா? பல விதங்களில் இந்த பூமியை நம்ம மாசடைய செய்துக்கிட்டே இருக்கிறோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ஆதியாகமம் 2:15. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மனுஷனை கொண்டு போய் முதல் முதல் படைச்ச ஏதேன் தோட்டத்தில் கடவுள் வச்சாராம், அதை பண்படுத்தவும் பாதுகாக்கவும். இந்த உலகத்தை நம்ம பாதுகாக்கிறோமா? ஒரு காட்டில் ஒரு அணில் குட்டி அவங்க அம்மாவோட வாழ்ந்துட்டு இருந்தது. காலையில் அவங்க அம்மா சில பழங்களையும் சில விதைகளையும் பருப்புகளையும் சாப்பிட எடுத்துட்டு வந்தாங்க. அந்த குட்டி அணில் சொல்லிச்சான் அவங்க அம்மா கிட்ட, அம்மா அம்மா எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு மனுஷங்க சாப்பிட்ற மாதிரி இட்லி தோசை நூடுல்ஸ் வேணும் அப்படின்னு. அப்போ அந்த அம்மா கேட்டுச்சான், எப்படி உனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு. அந்த குட்டி சொல்லிச்சான், ஊர்ல இருந்து சிலர் இங்கே சுற்றுலாக்காக வர்றாங்கல்ல, அவங்க சாப்பிட்றத நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. அந்த குட்டி சொல்லிச்சான், அது மட்டும் இல்லாமல் அவங்க போகும்போது அந்த இடத்தையே அழுக்காக்கி போட்டு போயிடறாங்க அப்படின்னு. அந்த அம்மா அணில் சொல்லிச்சான், மனுஷங்களும் நம்மள மாதிரி தான் இலை கறி காய் எல்லாம் சாப்பிட்றாங்க, ஆனால் அவங்க அதை சமைச்சு சாப்பிட்றாங்க, நம்ம அதை அப்படியே சாப்பிட்றோம் அப்படின்னு. அப்புறம் அந்த அணில் சொல்லிச்சான், அம்மா அம்மா நான் வளர்ந்த பிறகு இந்த மாதிரி மரப்பொந்துலலாம் இருக்க மாட்டேன், நான் மாடி வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சொல்லிச்சான், இயற்கையோடு வாழ்கிறது தான் நமக்கு கடவுள் கொடுத்துருக்க இடம், அதுதான் நமக்கு ஒரு சுகாதாரமான இடமும் கூட. மனுஷங்க ஏன் வீடு கட்டுறாங்கன்னா இயற்கை பேரழிவுகள்லேருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு தான், அது நமக்கு உகந்தது இல்லை அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் மனுஷர்கள் வீடு கட்டும் போது காட்டெல்லாம் அழிச்சிடுறாங்க, சுவாசிக்கிற காற்றுல கூட சுத்தம் இல்லை. அப்புறம் அந்த அம்மா கேட்டாங்க, சரி சரி இந்த காட்டை யார் உருவாக்குனா தெரியுமா அப்படின்னு. அந்த குட்டி அணிலுக்கு தெரியல. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, நம்மளை மாதிரி இருக்கிற மற்ற அணில்களும் பறவைகளும் தான் இந்த காட்டை உருவாக்கியிருக்கு அப்படின்னு. அந்த அணிலுக்கு ஒன்றும் புரியல, எப்படிம்மா அப்படின்னு கேட்டுச்சு. அந்த அம்மா கேட்டாங்க, நீ நிறைய நேரம் விதைகள் அதிகமாக கிடைச்ச உடனே அதை என்ன பண்ணுவ அப்படின்னு. அந்த அணில் சொல்லிச்சு, நான் தரையை தோண்டி அதை புதைச்சிருவேன் அப்படின்னு. அப்புறம் கேட்டுச்சான், அந்த விதைகள் எல்லாத்தையும் நீ எடுத்து சாப்பிட்டுட்டியா அப்படின்னு.
அந்த குட்டி சொல்லிச்சான், இல்லை இல்லை, பாதி கூட நான் கண்டுபிடிச்சது கிடையாது, சிலதெல்லாம் நான் தேடணுமான்னு விட்டுருவேன், கொஞ்சம் தான் நான் எடுத்து சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு. அந்த அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி விதைகள் தான் முளைச்சி காடாக வளர்ந்துருக்கு. பழங்களை சாப்பிட்டு எச்சம் போடுற பறவைகளாலையும் விதைகளை சாப்பிடாம போடுற விலங்குகளாலையும் தான் இந்த மரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போதான் அந்த குட்டி அணிலுக்கு புரிஞ்சுதான், இயற்கை இல்லைன்னா இந்த உலகத்திலேயே வாழ முடியாது அப்படின்னு. இயற்கையை பராமரிக்கிறது நம்முடைய கடமை. நம்ம இயற்கையை பாதுகாத்தா அது நம்மளை பாதுகாக்கும். அதுக்கு ஒரு பாதிப்பை நம்ம கொடுக்கும்போது இயற்கை பேரழிவா அது நமக்கு திரும்ப வரும். இயற்கையை பராமரிங்க.